பெருநாள் தொழுகை பற்றி நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, சூரியன் உதித்து இரண்டு ஈட்டி அளவு உயர்ந்தவுடன் நீங்கள் தொழுகையை ஆரம்பித்து விடுங்கள் என்பதாக உத்தரவு இருப்பதனால தான் நம்ம என்ன செய்யறோம், விரைவாக வைக்கிறோம். அதிக நேரம் நம்ம என்ன செய்யக்கூடாது, தாமதிக்கப்படக்கூடாது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். வரக்கூடியவர்கள் விரைவாங்க. இப்பொழுது மணி ஏழை கால் ஆகிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஐந்து நிமிடம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த ஐந்து நிமிடத்துக்கு பிறகு பெருநாள் தொழுகை பற்றி அறிவிப்பு செய்யப்படும். எப்படி தொழுக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த வழியில அறிவிப்பு செய்யப்படும். அதை தொடர்ந்து ஒரு நிமிடம் கூட தாமதிக்கப்படாமல் என்ன செய்யப்படும், தொழுகை வைக்கப்படும் என்பதை நீங்கள்.